வணக்கம். கோஆப்ரேட்டிவ் பேங்க் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு நம்ம தொடர்ச்சியாக ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸ் பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் கூட்டுறவு கடன் மற்றும் வங்கியியல் சம்மந்தமாக முக்கியமான முந்நூறு வினாக்கள் தான் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பார்ட் ஃபோர் பார்க்க போகிறோம். நீங்கள் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். அதே போல் உங்களில் யாருக்கேனும் ஸ்டடி மெட்டீரியல் தேவைப்படுது அப்படின்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த டிஸ்பிளேக்கு வாட்ஸ்அப் ஸ்டார்ட் பண்ணி நீ டீட்டெயில்ஸ் கெட் பண்ணி வாங்கி படிக்க ஆரம்பிக்கலாம். வாங்க இன்றைக்கான காணொலிக்கு போகலாம்.
நூற்றி இருபத்தி ஒன்றாவது கொஸ்டின், வணிக வங்கிகள் மீதான கட்டுப்பாடுகள் மற்றும் வணிக வங்கிகளின் கிளைகள் திறப்பது போன்றவைகளை நிர்வகிக்கும் துறை. ஆன்சர் வங்கி நடவடிக்கைகள் மற்றும் வளர்ச்சித்துறை. வணிக வங்கிகள் மீதான கட்டுப்பாடுகள் மற்றும் வணிக வங்கிகளின் கிளைகள் திறப்பது போன்றவைகளை நிர்வகிக்கும் துறை. ஆன்சர் வங்கி நடவடிக்கைகள் மற்றும் வளர்ச்சித்துறை. நூற்றி இருபத்தி இரண்டு, அந்நிய செலவாணி கட்டுப்பாட்டுத்துறை நிறுவப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. அந்நிய செலவாணி கட்டுப்பாட்டுத்துறை நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. நூற்றி இருபத்தி மூன்று, நடைமுறை வைப்பு கணக்கின் குறைந்தபட்ச முதலீடு. ஆன்சர் ரூபாய் ஐந்தாயிரம். நடைமுறை வைப்பு கணக்கின் குறைந்தபட்ச முதலீடு ரூபாய் ஐந்தாயிரம். நூற்றி இருபத்தி நான்கு, சேமிப்பு கணக்கின் குறைந்தபட்ச முதலீடு. ஆன்சர் ரூபாய் ஆயிரம். சேமிப்பு கணக்கு சேமிப்பு வங்கி கணக்கின் குறைந்தபட்ச முதலீடு ரூபாய் ஆயிரம். நூற்றி இருபத்தி ஐந்து, ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு ஒரு குறிப்பிட்ட வட்டி விகிதத்தில் கடன் வழங்கும் முறை. ஆன்சர் முன்பணம். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு ஒரு குறிப்பிட்ட வட்டி விகிதத்தில் கடன் வழங்கும் முறை. ஆன்சர் முன்பணம். நூற்றி இருபத்தி ஆறு, வணிக வங்கிகளின் இரண்டாவது தலையாய பணி கடன் வழங்குதல். வணிக வங்கிகளின் இரண்டாவது தலையாய பணி. ஆன்சர் கடன் வழங்குதல். நூற்றி இருபத்தி ஏழு, வங்கி முறை பழக்கம் மக்களிடையே ஏற்பட காரணமாயிருக்கும் வைப்புக்கள். ஆன்சர் சேமிப்பு வைப்புக்கள். நூற்றி இருபத்தி ஏழு, வங்கி முறை பழக்கம் மக்களிடையே ஏற்பட காரணமாயிருக்கும் வைப்புக்கள். ஆன்சர் சேமிப்பு வைப்புக்கள். நூற்றி இருபத்தி எட்டு, வாக்குறுதி பத்திரத்தினை பெற்றுக்கொண்டு முன்னதாகவே வட்டியினை வரவு வைக்கும் முறை. ஆன்சர் மாற்றுச்சீட்டுகளை கழிவு செய்தல். வாக்குறுதி பத்திரத்தினை பெற்றுக்கொண்டு முன்னதாகவே வட்டியினை வரவு வைக்கும் முறை. ஆன்சர் மாற்றுச்சீட்டுகளை கழிவு செய்தல். நூற்றி இருபத்தி ஒன்பது, மிக அதிகமான வட்டியளிக்கும் வைப்பு வகை. ஆன்சர் நிலை வைப்புக்கள். மிக அதிகமான வட்டியளிக்கும் வைப்பு வகை நிலை வைப்புக்கள்.
நூத்தி முப்பது. ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு குறிப்பிட்ட தொகையை சேமிப்பு சேமிக்கும் வகை. ஆன்சர் தொடர் வைப்பு கணக்கு. ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு குறிப்பிட்ட தொகையை சேமிக்கும் வகை தொடர் வைப்பு கணக்கு. நூத்தி முப்பத்தி ஒன்னு. சேமிப்பு வைப்பு கணக்கில் வாடிக்கையாளருக்கு கிடைக்கும் வட்டி. ஆன்சர் ஐந்தரை சதவீதம். சேமிப்பு வைப்பு கணக்கில் வாடிக்கையாளருக்கு கிடைக்கும் வட்டி ஐந்தரை சதவீதம். நூத்தி முப்பத்தி ரெண்டு. குறிப்பிட்ட வட்டி விகிதத்தை விட அரை சதவீதம் அதிகமாக வட்டி பெறும் வாடிக்கையாளர். ஆன்சர் முன்னாள் படை வீரர். குறிப்பிட்ட வட்டி விகிதத்தை விட அரை சதவீதம் அதிகமாக வட்டி பெறும் வாடிக்கையாளர் முன்னாள் படை வீரர். நூத்தி முப்பத்தி மூணு. அந்நிய செலவாணி வங்கியின் பணியையும் நமது இந்த வங்கியே மேற்கொள்கிறது. ஆன்சர் மைய வங்கிகள். அந்நிய செலவாணி வங்கியின் பணியையும் நமது இந்த வங்கியே மேற்கொள்கிறது மைய வங்கிகள். நூத்தி முப்பத்தி நாலு. வங்கியை ட்ரஸ்டி ட்ரஸ்டியாக செயல்பட ஒப்புக்கொள்ள உதவும் முகமை பிரிவு. ஆன்சர் பெரும்பான்மையாக செயல்படுதல். வங்கியை ட்ரஸ்டியாக செயல்பட ஒப்புக்கொள்ள உதவும் முகமை பிரிவு பெரும்பான்மையாக செயல்படுதல். நூத்தி முப்பத்தி ஐந்து. வாடிக்கையாளர் சார்பில் எல்ஐசி பிரீமியம் மற்றும் மின் கட்டணம் போன்றவற்றை தவணை கடக்காமல் குறித்த தேதியில் கட்டுவதற்கு உதவி உதவி புரியும் முகமை பணிப்பிரிவு. ஆன்சர் வசூலித்தலும் செலுத்துதலும். வாடிக்கையாளர் சார்பில் எல்ஐசி பிரீமியம் மற்றும் மின் கட்டணம் போன்றவற்றை தவணை கடக்காமல் குறித்த தேதியில் கட்டுவதற்கு உதவி புரியும் முகமை பணிப்பிரிவு வசூலித்தலும் செலுத்துதலும். நூத்தி முப்பத்தி ஆறு. வங்கிகள் ஆற்றும் துணை பணிகளில் ஒன்று. ஆன்சர் பொதுநலப் பணிகள். வங்கிகள் ஆற்றும் துணை பணிகளில் ஒன்று பொதுநலப் பணிகள். நூத்தி முப்பத்தி ஏழு. குறைந்த வட்டி பிரிவு செயல்படும் பிரிவு. ஆன்சர் அதிகப்பற்று. குறைந்த வட்டி பிரிவு செயல்படும் பிரிவு. ஆன்சர் அதிகப்பற்று. நூத்தி முப்பத்தி எட்டு. வாடிக்கையாளருக்காக தரகர்கள் மூலம் பங்குகளை வாங்கவும் விற்கவும் இயலும் முகமை பிரிவு கம்பெனி பிணையங்களை வாங்குதலும் விற்றலும். வாடிக்கையாளருக்காக தரகர்கள் மூலம் பங்குகளை வாங்கவும் விற்கவும் இயலும் முகமை பிரிவு. ஆன்சர் கம்பெனி பிணையங்களை வாங்குதலும் விற்றலும். நூத்தி முப்பத்தி ஒன்பது. துணை பிணையங்களை பிணையங்களாக செலுத்தி கடன் பெறும் பிரிவு. ஆன்சர் ரொக்க கடன். துணை பிணையங்களை பிணையங்களாக செலுத்தி கடன் பெறும் பிரிவு ரொக்க கடன். நூத்தி நாற்பது. வங்கிகள் ஆற்றும் துணை பணிகளில் ஒன்று முகமை பணிகள்.
வங்கிகள் ஆற்றும் துணை பணிகளில் ஒன்று. ஆன்சர் முகமை பணிகள். நூத்தி நாற்பத்தி ஒன்று. வெளிநாட்டுக்கு செல்பவர்களுக்காக வழங்கும் பயணிகள் காசோலை திட்டத்தில் முதன்மை இடம் வகிப்பது? ஆன்சர் பாரத ஸ்டேட் வங்கி. வெளிநாட்டுக்கு செல்பவர்களுக்காக வழங்கும் பயணிகள் காசோலை திட்டத்தில் முதன்மை இடம் வகிப்பது? ஆன்சர் பாரத ஸ்டேட் வங்கி. நூத்தி நாற்பத்தி ரெண்டு. ஏற்றுமதி நிதியுதவி வழங்கும் பொதுநலன் பணிப்பிரிவு? ஆன்சர் அந்நிய செலாவணி பணிகள். ஏற்றுமதி நிதியுதவி வழங்கும் பொதுநல பணிப்பிரிவு அந்நிய செலாவணி பணிகள். நூத்தி நாற்பத்தி மூணு. வாடிக்கையாளரின் உடைமைகளை பாதுகாக்க உதவும் பொதுநல பணிப்பிரிவு? ஆன்சர் பாதுகாப்பு வசதி. வாடிக்கையாளரின் உடைமைகளை பாதுகாக்க உதவும் பொதுநல பணிப்பிரிவு பாதுகாப்பு வசதி. நூத்தி நாற்பத்தி நான்கு. உயில் அல்லது நிர்வாக உரிமை கடிதத்தில் குறிப்பிட்டுள்ள செயல்முறை கட்ட கட்டளைகளை நிறைவேற்றும் முகமை பிரிவு நிறைவேற்றாளராக செயல்படுதல். உயில் அல்லது நிர்வாக உரிமை கடிதத்தில் குறிப்பிட்டுள்ள செயல்முறை கட்டளைகளை நிறைவேற்றும் முகமை பிரிவு? ஆன்சர் நிறைவேற்றாளராக செயல்படுதல். நூத்தி நாற்பத்தி ஐந்து. கடன் பொறுப்புறுதி கடிதம் வழங்கும் பொதுநல பணிப்பிரிவு? ஆன்சர் அந்நிய செலாவணி பணிகள். கடன் பொறுப்புறுதி கடிதம் வழங்கும் பொதுநல பணிப்பிரிவு அந்நிய செலாவணி பணிகள். நூத்தி நாற்பத்தி ஆறு. வெளிநாட்டு உண்டியல்களை கழிவு செய்யும் பணியை மேற்கொண்டுள்ள பொதுநல பணிப்பிரிவு? ஆன்சர் அந்நிய செலாவணி பணிகள். வெளிநாட்டு உண்டியல்களை கழிவு செய்யும் பணியை மேற்கொண்டுள்ள பொதுநல பணிப்பிரிவு அந்நிய செலாவணி பணிகள். நூத்தி நாற்பத்தி ஏழு. வாடிக்கையாளருக்காக வெளிநாட்டு தொடர்புகளிலும் பாஸ்போர்ட், விசா மற்றும் விமான டிக்கெட் பெற்றுத்தரும் முகமை பிரிவு? ஆன்சர் வாடிக்கையாளருக்காக வேறு வங்கிகள் அல்லது நிதி நிறுவனங்களுடன் தொடர்பு கொள்ளுதல். வாடிக்கையாளருக்காக வெளிநாட்டு தொடர்புகளிலும் பாஸ்போர்ட், விசா மற்றும் விமான டிக்கெட் பெற்றுத்தரும் முகமை பிரிவு வாடிக்கையாளருக்காக வேறு வங்கிகள் அல்லது நிதி நிறுவனங்களுடன் தொடர்பு கொள்ளுதல். நூத்தி நாற்பத்தி எட்டு. யூனிட் ட்ரஸ்ட் ஆஃப் இந்தியா அறிவித்த பரஸ்பர நிதி அமைப்பின் பெயர்? Answer master share. Unit trust Unit Trust of India அறிவித்த பரஸ்பர நிதி அமைப்பின் பெயர்? Answer master share. நூத்தி நாற்பத்தி ஒன்பது. பரஸ்பர நிதி திட்டங்கள் பங்காதாயமாக அளிக்கும் வட்டி விகிதம்? ஆன்சர் பனிரெண்டு சதவீதம். பரஸ்பர நிதி திட்டங்கள் பங்காதாயமாக அளிக்கும் வட்டி விகிதம் பனிரெண்டு சதவீதம். நூத்தி ஐம்பது. முதன் முதலில் பரஸ்பர நிதியை அமைத்தது? Answer Unit Trust of India. முதன் முதலில் பரஸ்பர நிதியை அமைத்தது யூனிட் ட்ரஸ்ட் ஆஃப் இந்தியா.
நூத்தி ஐம்பத்தி ஒன்று. பரஸ்பர நிதிகளை நிர்வகிக்கும் பொறுப்புடைய துறை பொதுவாக இவ்வாறு அழைக்கப்படுகிறது. Answer unit trust. பரஸ்பர நிதிகளை நிர்வகிக்கும் பொறுப்புடைய துறை பொதுவாக இவ்வாறு அழைக்கப்படுகிறது. Answer unit trust. One fifty two. அரசாங்கத்தின் பண கொள்கைக்கு ஏற்ப செயல்பட வேண்டிய வரையறை. ஆன்சர் இருப்பு வைப்பு விகிதம். அரசாங்கத்தின் பண கொள்கைக்கு ஏற்ப செயல்பட வேண்டிய வரையறை. ஆன்சர் இருப்பு வைப்பு விகிதம். நூத்தி ஐம்பத்தி மூணு. வங்கிகளின் கடன் உற்பத்தி திறன் இந்த வரையறையை பொறுத்தே கூடவோ குறையவோ செய்யும். ஆன்சர் மக்களிடம் ரொக்க இருப்பு. வங்கிகளின் கடன் உற்பத்தி திறன் இந்த வரையறையை பொறுத்தே கூடவோ குறையவோ செய்யும். ஆன்சர் மக்களிடம் ரொக்க இருப்பு. நூத்தி ஐம்பத்தி நான்கு. எத்தகைய தொழில்களுக்கு எவ்வளவு வட்டி வீதத்தில் கடன் வழங்கலாம் என்ற விதியை வகி வகுக்கும் பிரிவு. ஆன்சர் மைய வங்கி. எத்தகைய தொழில்களுக்கு எவ்வளவு வட்டி வீதத்தில் கடன் வழங்கலாம் என்ற விதியை வகுக்கும் பிரிவு மைய வங்கி. நூத்தி ஐம்பத்தி ஐந்து. முதலீட்டாளர்கள் பலரிடமிருந்து பெறப்பட்ட நிதிகளை கூட்டாக நிர்வகிக்கும் நிறுவனங்கள். ஆன்சர் பரஸ்பர நிதிகள். முதலீட்டாளர்கள் பலரிடம் இருந்து பெறப்பட்ட நிதிகளை கூட்டாக நிர்வகிக்கும் நிறுவனங்கள் பரஸ்பர நிதிகள். நூத்தி ஐம்பத்தி ஆறு. வாடிக்கையாளரின் உடனடி தேவையை பூர்த்தி செய்ய உதவும் வரையறை. ஆன்சர் வங்கிகளின் ரொக்க இருப்பு. வாடிக்கையாளரின் உடனடி தேவையை பூர்த்தி செய்ய உதவும் வரையறை வங்கிகளின் ரொக்க இருப்பு. நூத்தி ஐம்பத்தி ஏழு. உடனடி ரொக்க ஓட்டத்திற்கும் கடனாளர் கணக்குகளின் நிர்வாகத்திற்கும் உதவி செய்யும் பொதுநல பணிப்பிரிவு ஓட்டுக்கடன் தரகு வணிகம். உடனடி ரொக்க ஓட்டத்திற்கு கடனாளர் கணக்குகளின் நிர்வாகத்திற்கும் உதவி செய்யும் பொதுநல பணிப்பிரிவு ஓட்டுக்கடன் தரகு வணிகம். நூத்தி ஐம்பத்தி எட்டு. நம் நாட்டில் பிற வங்கிகளுடன் கொண்ட ஏற்பாட்டின் அடிப்படையில் கடன் அட்டைகள் வழங்கும் இந்திய வங்கிகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கு கணக்கின்படி இருபது. நம் நாட்டில் பிற வங்கிகளுடன் கொண்ட ஏற்பாட்டின் அடிப்படையில் கடன் அட்டைகள் வழங்கும் இந்திய வங்கிகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கு கணக்கின்படி இருபது வங்கிகள். நூத்தி ஐம்பத்தி ஒன்பது. சந்தை தேவை மற்றும் உகந்த தகவல்களை பெறுவதற்கு உதவும் பொதுநல பணிப்பிரிவு. ஆன்சர் வணிகர் வங்கியியல். நூத்தி ஐம்பத்தி ஒன்பது. சந்தை தேவை மற்றும் உகந்த தகவல்களை பெறுவதற்கு உதவும் பொதுநல பணிப்பிரிவு வணிகர் வங்கியியல். நூத்தி அறுபது. அரசு மற்றும் மைய வங்கி ஆகியவை வெளியிடும் பணத்தை பணத்தை விட பல மடங்கு பணப்புழக்கத்தை ஏற்படுத்தும் முறை. ஆன்சர் வங்கி வைப்புகள்.
நூற்றி அறுபது அரசு மற்றும் மைய வங்கி ஆகியவை வெளியிடும் பணத்தை விட பல மடங்கு பணப்புழக்கத்தை ஏற்படுத்தும் முறை. ஆன்சர் வங்கி வைப்புக்கள்.